அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. தாயின் சிறப்புகள் பற்றி பார்ப்போமாக. தாய்க்கு மூன்றில் மூன்று இடம், தந்தைக்கு ஒரு இடம். அபு ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறினார்கள், ஒருவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்தார். யாரிடம் நன்மை செய்ய வேண்டும் என்று உத்தமமான உரிமை உள்ளது என கேட்டார். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உன் தாயிடம் என்று சொன்னார்கள். மீண்டும் கேட்டார். அதற்கு பிறகும் யாரிடம்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீண்டும் உன் தாயிடம். மீண்டும் கேட்டார். பிறகு யார் என்று? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உன் தாயிடம் என்றார்கள். நான்காவது முறையில் உன் தந்தையிடம் என்றார்கள். புகாரி 5971 முஸ்லிம் 2548 பதிவாகியுள்ளது. விளக்கம்: தாயின் கடமைகள் 3 மடங்கு அதிகம் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெரிவித்தார்கள். சொர்க்கம் தாயின் பாதத்தின் கீழ். முஆவியா இப்னு ஜாஹிமா ரலியல்லாஹு கூறினார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒருவர் வந்து நான் யாருக்கு சேவை செய்யலாம் என கேட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உன் தாயிடம் சேவை செய், ஏனெனில் சொர்க்கம் அவருடைய பாதத்தில் உள்ளது என்று கூறினார்கள். அஹ்மது நசை என நூலில் பதிவாகியுள்ளது. விளக்கம்: தாயின் மகிழ்ச்சி, மன்னிப்பு, மரியாதை ஆகியவைதான் சொர்க்கத்தின் திறவுகோல். 3. தாயிடம் சேவை செய்வது ஜிஹாத்துக்கு சமம். ஒரு ஷஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஜிஹாத் செய்ய ஆசை கூறினார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உன் தாய் இருக்கிறாரா என்று கேட்டார்கள். அதற்கு அவர் ஆம் என்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் நீ போய் சேவை செய், ஏனெனில் சொர்க்கம் அவருடைய பாதத்தில் உள்ளது என்று கூறினார்கள் என நசை ஹதீஸ் 3104 பதிவாகியுள்ளது. சுருக்கமாக 3 மடங்கு முக்கியத்துவம் தாய்க்கு இருக்கின்றது. தந்தையை விட அதிக மரியாதை. சொர்க்கம் தாயின் பாதத்தின் கீழ் உள்ளது. அன்பு சேவையும் தாயின் துஆ மிக வேகமாக ஏற்கப்படும். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லாவற்றிற்கும் அல்லாஹ் போதுமானவன்.